மக்களோட உணர்ச்சிகளை வச்சு காசு சம்பாதிக்க பாக்குறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? இப்படி வந்து நம்ம பரிதாபங்கள் யூடியூப் சேனலை பார்த்து கேட்குற மாதிரி தான் ஒரு மோசமான சம்பவத்தை வந்து பண்ணியிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், திருப்பதி லட்டுல வந்து மாட்டுக்கொழுப்பு கலந்துட்டாங்க அப்படின்னு இந்துக்கள் எல்லாருமே ரொம்பவே சோகமா, என்னப்பா கோயில் பிரசாதத்துல போய் இப்படி ஆயிடுச்சுன்னு அவ்வளோ தூரம் வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது எரியிற தீயில எண்ணெயை ஊத்துற மாதிரி பரிதாபங்கள் யூடியூப் சேனல்ல லட்டு பாவங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. இந்த பரிதாபங்கள் யூடியூப் சேனலை பத்தி நமக்கு வந்து தெரியும். இவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பரிதாபங்கள் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து போடுவாங்க. இவங்களுக்குன்னு தனி செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, லட்டு பாவங்கள் அப்படின்ற டைட்டில்ல இப்போ Tirupathi laddu விஷயத்துல நடந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த ஒரு சம்பவத்தை அப்படியே நகைச்சுவையா வீடியோவா வந்து போட்டிருக்காங்க. இதுல என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணிருக்காங்கன்னா, வெஜிடேரியன் சாப்பிட்றவங்கள வந்து தாக்குற மாதிரியும், அதுக்கப்புறம் ஆந்திராவோட துணை முதல்வரான பவன் கல்யாண் அவர்கள் வந்து விரதம் இருக்கிறத கிண்டல் பண்ற மாதிரியும் நிறைய விஷயங்களை வந்து இந்த லாங் வீடியோல வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோவை இவங்க போஸ்ட் பண்ண உடனே நிறைய பேர் இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்துட்டாங்க. எக்கச்சக்கமான வியூஸை தாண்டி வந்து போயிடுச்சு. இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் இந்த ஒரு வீடியோவுக்கு எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? ஆல்ரெடி லட்டு விஷயத்துல இப்படி நடந்துருச்சுன்னு இந்துக்கள் எல்லாருமே சோகமா இருக்காங்க. இப்படி இருக்கும்போது மக்களோட உணர்ச்சியில போய் விளையாடுறீங்களே, இதெல்லாம் நியாயமானு நிறைய பேர் இந்த ஒரு வீடியோக்கு எதிராக பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல சும்மா விடாம இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நிறைய பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களே யூடியூப் சேனல்ல இருந்து இந்த ஒரு வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. டெலீட் பண்ணது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு விளக்கம் வேற கொடுத்துருக்காங்க. இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்த ஃபன்னியாக தான் கொண்டு போக நினச்சோம், ஆனால் அது என்னன்னா இப்படி போய் முடிஞ்சிருச்சு. நாங்கள் யார் மனசையுமே காயப்படுத்துறோம் அப்படின்னு நினைக்கல. உண்மையிலே உங்கள் மனசை நாங்கள் காயப்படுத்தியிருந்தோம் அப்படின்னா நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம், இந்த ஒரு வீடியோவை நாங்கள் வந்து டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயந்தான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்குங்க. என்னதான் இருந்தாலும் இந்த விஷயத்துல பரிதாபங்கள் யூடியூப் சேனல் பண்ணது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்து இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி மக்கள் எல்லாருமே நொந்து போயிருக்காங்க. சாமி பிரசாதத்துல போய் இந்த மாதிரி கலப்படம் ஆயிடுச்சே, இப்படி இருக்கும்போது அடுத்து எப்படி நம்பிக்கையோட வந்து திருப்பதிக்கு போறது, எப்படி நம்பிக்கையோட Tirupathi laddu சாப்பிடுறதுன்னு அவ்வளோ தூரம் எல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்துல இன்னுமே மக்களை காயப்படுத்துற மாதிரி எப்படி உங்களால வந்து சிரிச்சு இதுக்கு போய் வீடியோ போட முடியுது? இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா? இதே வேற ஒரு மதத்தினர் வந்து இந்த மாதிரி காயப்பட்டிருந்தா அப்ப அதை பத்தி ஃபன்னியா எடுத்து வீடியோ போடுவீங்களா? உங்களுக்கு என்ன எல்லாமே நகைச்சுவையா வந்து போயிடுச்சா? இந்த விஷயத்துல நீங்க பண்ணது பெரிய தவறு. உங்க மேல நடவடிக்கை எடுத்தே தீரணும். அந்த நடவடிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா, அடுத்து இந்த மாதிரி ஏதாவது யூடியூபர் பண்றதுக்கே வந்து யோசிக்கணும், அந்த மாதிரி உங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.